இலங்கையில் கடும் வெள்ளம். காலி மாவட்டம், களுத்துறை மாவட்டம், மாத்தறை மாவட்டம், இரத்தினபுரி மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் கடும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இங்கு பலர் பலியாகி இருக்கின்றார்கள். இந்த மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு நாளை நான்காம் திகதி விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றது. வாகன போக்குவரத்து தடைப்பட்டிருப்பதனால் இந்த மாவட்டங்களில் உள்ள நோயாளிகளுக்காக வைத்திய தேவைகளுக்காக ஹெலிகாப்டர் மூலமாக வைத்தியசாலைக்கு நோயாளிகள் எடுத்துச் செல்லப்படுகின்றார்கள். இஸ்ரேலில் கடும் குழப்பம். இஸ்ரேல் பலஸ்தீன யுத்தத்தை உடனடியாக நிறுத்துமாறு அமெரிக்க ஜனாதிபதி திடீரென உத்தரவிட்டார். ஏன் உத்தரவு விட்டார் என்றால், எதிர்வரும் நவம்பர் மாதம் அமெரிக்காவில் தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடன் போட்டியிட இருக்கின்றார். அவருக்கு அங்கு ஆதரவு குறைவாகத்தான் காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிப்பது அங்கு இருக்கின்ற பலருக்கு பிடிக்கவில்லை. இஸ்ரேலின் போக்கு பல நாடுகளுக்கு பிடிக்கவில்லை. இதன் காரணமாக அமெரிக்காவில் அவருக்கு ஆதரவு மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. இந்த நிலைமையை சரி செய்வதற்காக உடனடியாக யுத்த நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு வலியுறுத்தி வருகின்றார். ஆனால் இஸ்ரேலில் யுத்த நிறுத்தம் செய்யக்கூடாது என்று ஒரு தரப்பினரும், யுத்த நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று ஒரு தரப்பினரும் ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றார்கள். இதனால் இஸ்ரேலில் பலத்த குழப்பம் ஏற்பட்டு வருகின்றது. ஆனால் இஸ்ரேல் பிரதமருக்கு யுத்த நிறுத்தம் செய்வதில் எந்த உடன்பாடும் இல்லை. ஏனென்றால் அங்கும் தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. அடுத்த பிரதமராக அவரும் வர வேண்டும் என்ற கனவு இருக்கின்றது. அந்த கனவு நிறைவேற வேண்டும் என்றால் இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் ஜெயிக்க வேண்டும். அவ்வாறு ஜெயிக்காவிட்டால் அவர் அடுத்த பிரதமராக அவரால் ஆக முடியாது. ஆனால் அவர் அமெரிக்காவின் கட்டளைக்கு செவிசாய்க்க வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு காணப்படுகின்றது. பூமியை நோக்கி வரும் பாரிய விண்கல். நூற்றி அறுபது அடி நீளமுள்ள பாரிய விண்கல் ஒன்று முப்பத்தி ஏழாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வருவதாக நாசா தெரிவிக்கின்றது. ஆனால் இந்த விண்கல்லால் பூமிக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை எனவும் யாரும் பயப்பட தேவையில்லை எனவும் நாசா தெரிவிக்கின்றது. இலங்கையில் சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்படும். எதிர்வரும் நான்காம் திகதி நள்ளிரவு முதல் சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்படும் என லிட்ரோ கேஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. Thagaval Arangam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.